படிப்பு ஒன்று தான் நம்மளுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும். நீங்கள்லாம் தன்னம்பிக்கையோடு படித்து முன்னேறி வரணும். கவர்மெண்ட் பசங்க சார், இன்ஸ்பெக்டர் சார்லாம் இருக்கிற மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ஸ் ட்ரை பண்ணுங்க. குரூப் 1, குரூப் 3, UPS எல்லாம் இருக்குது. நிறைய கைட்லைன்ஸ் இருக்குது. இப்போ கூட குரூப் கைட்லைன்ஸ் தரேன்ட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுங்க. மேடம் சொன்ன மாதிரி மொபைலை வந்து நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுங்க. இப்போ லைவ் கேம்லாம் இப்போ போய் நீங்களாம் ஃபஸ்ட்டு முதல் தலைமுறைகள். நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தான் வழிகாட்டியாக இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பமே நல்லா இருக்கும். அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நல்லா படிக்கணும், நல்லா முன்னேறி. படிப்பு ஒன்று தான் நம்மளுக்கு மெயின். படிப்பு இருந்தால் நான் எங்கேனாலும் போய் உலகத்தில் எங்கேனாலும் போய் நம்ம வேலை பார்க்கலாம். அது ஒன்று தான் நம்மளுக்கு கை கொடுக்கும். எல்லாம் நல்லா படித்து நல்லா பெரிய ஆட்களாக வரணும்னு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் எனது இனிமையான, பசுமையான, தூய்மையான காலை வணக்கம். இந்த விழா ஒரு முக்கியமான நிகழ்வு. நான் எதிர்பார்க்கவில்லை. 2019இல் கோபி என்கின்ற இளைஞர், 6 வருஷத்துக்கு முன்னாடி இளைஞர் இளைஞர் சந்தித்த போது RCC blue waves என்கின்ற ஒரு சமுதாய நலக்குழுமத்தை உருவாக்கிய போது அது இந்த அளவுக்கு வளர்ச்சி பெறும் என்று எதிர்பார்க்கவில்லை. இந்த 6 ஆண்டுகளிலே ரோட்டரி மாவட்டத்திலேயே மிகச்சிறந்த ரோட்டரி சமுதாய நலக்குழுமமாக உருவாகும் என்றும் நான் எதிர்பார்க்கவில்லை. கொரோனா பெரும் துயர் காலங்களிலே அவர்கள் மக்களுக்கு செய்த நலப்பணிகள் இன்றும் எங்கள் மனதிலே ஆழமாக பதிந்திருக்கின்றது. இந்த நகரிலே இருக்கின்ற காவல்துறையினரும் சரி, சென்னை மாநகராட்சி அலுவலர்களும் சரி, ஆர்சிசி ப்ளூ வேவ்ஸ் என்பதை ஒரு சிறந்த சேவை செய்யும் குழுவாக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பல விதத்திலே வழிகாட்டி நன்மை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த குழுவைச் சேர்ந்த 50 பேரும் வருங்காலத்து இளைஞர்கள் மீது அக்கறை கொண்டிருக்கிறார்கள். அதற்காக பல நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறார்கள். வகுப்பு 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் தேர்ச்சி மாணவர்களுக்கு ஒரு உற்சாகம் அளிக்கும் வகையிலே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த விழா நடந்து கொண்டிருக்கின்றது. கற்கை நன்றே என்கின்ற தலைப்பை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சொல்வா, எங்கே கேள்விப்பட்டிருக்க? என்ன சொல்லுது அந்த புஸ்தகம்?
கல்வி கற்கணும், என்னதான் இருந்தாலும் படிக்கணும்.
பிச்சை பதினொன்று யார் சொல்றாரு?
பிச்சை.
அதாவது கையில பணம் இல்லாட்டாலும் எடுத்தாவது நீ கல்வி கற்க வேண்டும். இது அதிவீரராம பாண்டியன் சொன்னது. அதே மாதிரி பாண்டியன் நெடுஞ்செழியன் என்ன சொல்றாருனாக்க, உங்களுக்கு சகோதரன் இருக்கானா, தம்பி இருக்காங்களா, அண்ணன் இருக்காங்க. உங்க அம்மாவுக்கு ரெண்டு பேரையும் பிடிக்கணும் இல்லையா? ரெண்டும் ஒரே அவங்க குழந்தை, அதனால ரெண்டு பேரும் பிடிக்கும். ஆனா பாண்டியன் நெடுஞ்செழியன் என்ன சொல்றாருன்னா, அந்த தாய் தன் குழந்தைகளை எல்லாம் ஒன்றாக நினைக்கின்ற அந்த தாய்க்கே படித்த மகன் என்றால் சற்று பாசம் மிகுந்து இருக்கிறது. ஒரு வயிற்றில் பிறந்திரும் இந்த அறிவில் மேம்பட்ட குழந்தை மீது அவளுக்கு பாசம் அதிகமாக இருந்தது. அதை தான் இன்றைக்கு கோபியும் ஆர்சிசி ப்ளூ வேவ்ஸும் உங்களுக்கு அந்த மெசேஜ் சொல்கிறேன். அதோட இந்த மாதிரி பகுதிகளில் கல்வி இடைநிற்றல், அதாவது 10th போகிறோம், 12th போகிறோம், அதுக்கு மேலே ஏதாவது வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரக்கூடாது என்பதற்காக தான், அதை உற்சாகமூட்டுவதற்காக தான் இன்றைக்கு உங்களுக்கு பதக்கங்கள். நீங்கள் என்ன மதிப்பெண் வாங்கினீங்கிறது முக்கியம் இல்லை. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு உங்கள் தலை புத்தகங்களை நோக்கி எவ்வளவு நேரம் முடிகிறதோ அவ்வளவு உயரம் நீங்கள் வாழ்க்கையிலே தலை நிமிர்ந்து நடக்கலாம். அது புத்தகம் பாட புத்தகமாக இருந்தாலும் சரி, வேறு நல்ல புத்தகங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் படிப்பு உங்கள் வாசிப்பு உங்களை உயர்த்தி கொண்டு செல்லும். இதுதான் எங்களோட நோக்கம். இந்த வந்து வெறும் பதக்கம் மட்டும் கொடுக்காம உங்கள் அனைவருக்கும் கூட படிக்கிறதுக்கு கரியர் கைடன்ஸ், என்ன படிக்கலாம், எதில் உங்களுக்கு விருப்பம் இருக்குது, எந்த மாதிரி கல்வி நீங்கள் கற்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லித்தரத்துக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுவோம். rotary chennai கிரீன் சிட்டிங்கிற ஒரு சங்கம் ஆர்சிசி ப்ளூ வேவ்ஸோட இணைந்து உங்களுடைய இன்றைக்கு இருக்கின்ற இந்த 28 மாணவர்களாக கோபி 32? இந்த 32 மாணவர்களுக்கும் நீங்கள் தொடர்ந்து படிப்பதற்கும் எந்த மாதிரி படிப்பை நீங்கள் தேர்வு செய்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம், உங்களுக்கு பிடித்த படிப்பது அதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறதா என்கிற வகையில் கரியர் கைடன்ஸுக்கும் நாங்கள் உதவுறதுக்கு உங்களுக்கு உற்ற துணையாக இருக்கும். இந்த ஆர்சிசி ப்ளூ வேவ்ஸ் ஒரு அருமையான சமுதாய நலக்குழுமம். அதை பாராட்டி கைத்தட்டுங்கள். உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எஸ்எம்பி சாரையோ கோபி மூலமாவோ நீங்கள் வந்து எங்களை அணுகலாம். செஞ்சு கொடுக்க நிறைய பேர் உயர்ந்த உள்ளம், வள்ளல் தன்மை கொண்ட நல்லவர்கள் எங்களோடு இருக்காங்க. எங்களால செஞ்சு கொடுக்க முடியும். இது ஒரு சின்ன முன்னுதாரணமாக தான் அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்பார்க்குன்னு சொல்லுவோம் நாங்கள், அந்த திரியை வந்து ஏற்றி இருக்காரு கோபி. ஸோ இது மேல மேல வளரணும். இதே ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்த வருஷம் வந்து நான் அசிஸ்டன்ட் கவர்னராக இருக்கேன். கோபி கூப்பிட்டா கண்டிப்பாக நான் வருவேன். உங்க எல்லாருக்குமே இதை விட ஒரு சிறந்த விஷயங்களை நாங்கள் மேல மேல எடுத்து செய்யறதுக்கு ஆர்வமா இருக்கோம். இதுக்கெல்லாம் தேவை உங்களுடைய ஒத்துழைப்பு. இன்னும் ஒண்ணு, இப்போ இருக்கக்கூடிய சமுதாயத்துல உங்களுடைய டிஸ்ட்ராக்ஷன் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. மெயின் வந்து mobile phone. Mobile phone use பண்ணாதவங்க நான் சொல்லி யாராவது கை தூக்க முடியுமா? உங்கள யாருமே இல்லை. மொபைல் ஃபோன் வந்து உங்களுடைய பிரெயின் பவரை டோட்டலா உறிஞ்சி எடுக்குது. உங்களுடைய சைக்காலஜி, உங்களுடைய என்ன சொல்றது, ஒரு மெமரி ஸ்டோரேஜ் அதுல போகுது. உங்களுடைய நிகழ்கால உலகத்தை மறக்க வைக்குது. நிறைய கெட்ட விஷயங்களை உள்வாங்க வைக்குது. ஒரு சமுதாய அமைப்பு நீங்க நாங்கெல்லாம் படிக்கும் போது எப்படி இருந்ததோ அது இப்போ இல்லை. மெயின் அந்த இன்ஸ்டாகிராம்ல வர ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா இததான்றது கிடையாது, எதை வேணாலும் போடுறாங்க. இருக்கும், இதை பண்ணலாமா, ஒரு ரீல்ஸ் போட்ட உடனே நம்மளும் இந்த ரீல்ஸ் செய்யலாமா? ஆனா அதெல்லாம் வந்து நிஜ வாழ்க்கைக்கு ஒத்து வராது. இன்றைக்கு சந்தோஷம் முக்கியமா, லைஃப் லாங் நீங்க நிம்மதியான ஒரு குடும்ப சூழல், உங்களுக்கு பிடித்த மனிதர்களோட உங்கள் வாழ்க்கையை செலவிடுவது முக்கியமா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா இதுக்கெல்லாம் முதல் ஆதாரம் வந்து கல்வி தான். கல்வி இருந்தா நீங்க எதை வேணும்னாலும் சாதிக்கலாம் இல்லையா? ஸோ கொஞ்சம் பார்க்கவே வேண்டாம்னு சொல்லலை, மொபைல் பாருங்க, அதுல இருக்க டெக்னாலஜி ரொம்ப முக்கியம். ஏன்னா வேர்ல்டே டிஜிட்டலா மாறிக்கிட்டு இருக்கு. டிஜிட்டலா மாறும்போது ரெண்டு செட்டா இப்போ ஆஃப்டர் கோவிட் ரெண்டு இதுவா உலகம் வந்து மாறிடுச்சு. ஒரு டைப் வந்து ஸ்கில் செட், இன்னொன்று வந்து டிஜிட்டலி டேலண்டட். டிஜிட்டலி டேலண்டட் எல்லாமே ஒயிட் காலர் ஜாப் உட்கார்ந்த இடத்துல சம்பாதிப்பாங்க. இந்த ஸ்கில் செட் உள்ளவங்க எல்லாம் உடல் உழைப்பு, தினப்படியான வேலைகள் செய்து வாழறவங்களா இருப்பாங்க. எது உங்களை உயர்த்தும்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. இது எல்லாமே மொபைல்ல இருக்கு. இன்னைக்கு நீங்க ஒரு கோர்ஸ் பண்ணணும்னா யூடெமில போய் ஃப்ரீயா ஒரு கோர்ஸ் கத்துக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் அது தெரியுமா?
தெரியுமா? யூடெமின்றது தெரியுமா? யூடெமின்றத பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணுங்க. அதுல எல்லா ஃப்ரீ கோர்சஸும் இருக்கு. ஆன்லைன்ல நீங்க ஃப்ரீயாவே படிக்கலாம், சர்டிபிகேட்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ இப்படியெல்லாம் உங்களோட ஸ்கில் செட்ஸை வந்து நீங்க இம்ப்ரூவ் பண்ணுங்க. புரியுதுங்களா? இம்ப்ரூவ் பண்றதுனால என்னன்னா அடுத்த லெவலுக்கு உங்க வாழ்க்கையை நீங்க கொண்டுட்டு போங்க. ரெண்டாவது, புத்தகம் வாசித்தல். எத்தனை டிஜிட்டல் வரட்டுங்க, ஒரு புக் ரீடிங் மாதிரி ஒரு உயர்ந்த, நான்லாம் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன்னா புக் ரீடிங், வாசிப்பு வந்து நம்மளுடைய மனநிலையை வந்து மிக உயர்ந்த இடத்துக்கு கொண்டுட்டு போகும். மிக முக்கியமான மனிதர்களை, நல்ல உள்ளம் கொண்டவர்களை நம் அருகில் அவர்களுடைய தத்துவங்களை நமக்குள் அது விதைக்கும். ஸோ இப்படி நான் வந்து நிறைய படிச்சிருக்கேன். புதுமை பித்தன், வாலி, இன்னும் நிறைய ஆத்தர்கள் சொல்லிட்டே போகலாம். அவங்களுடைய வாசிப்பு வந்து எனக்குள்ள நிறைய இருக்கு. பாலகுமாரன், இவங்களுடைய புத்தகங்களை எல்லாம் தேடி வாசிச்சு பாருங்க. சகோதரர் I think இவங்க ராஜாராம் சார் சொன்னார், அண்ணா லைப்ரரி, அண்ணா லைப்ரரி தானே சார்? எஸ், இங்கே கோட்டூர்புரம்ல இருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரீ புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு தடவை அட்லீஸ்ட் உங்க லைஃப்ல ஒரு மணி நேரம் செலவிடுங்க. அப்புறம் நீங்க வந்து ஒரு நாள் இல்ல ஒரு நாள் மிக உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. அன்னைக்கு நீங்க எல்லாருமே என்ன நினைப்பீங்க. வாசிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னாலும் நம்ம குடும்ப சூழ்நிலையோ பொருளாதார சூழ்நிலையோ அதற்கு இடம் கொடுக்கவில்லை என்றால் இந்த மாதிரியான நூலகங்கள் நமக்கு இருக்கு. அறிவை வளரச் செய்யுங்கள், உங்கள் குடும்பத்தை அடுத்த நிலைக்கு உயர்த்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதன் மூலம் சமூகத்தையும் உயர்த்துவீர்கள் என்று கூறி அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடலிலிருந்து எடுத்து உருவாக்கி சிற்பமாக செய்து நல்ல ஒரு மணியாக கோர்த்து வருங்காலத்தில் நல்ல அவர்கள் அனைவரும் பார்த்து ரசிக்கக்கூடிய இவர்களை எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவை ஏற்பாடு செய்த கிரீன்வேஸ் rotary கிளப் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாணவர்கள் தங்கள் படிப்பதற்கு நல்ல ஒரு அமைதியான கடற்கரை சூழலில் அமைந்த இடம். கடற்கரை காற்றுல ஈவினிங் நேரத்தில் நல்லா போய் நம்ம உடனே படிக்கலாம். நல்லா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இந்த ஊர் குப்பம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைதியான சூழலான ஒரு குப்பம். நாங்கள் பணியாற்றும் போது நான் வந்து பார்த்துருப்பேன். அது மாதிரி இங்கே உள்ள மாணவர்கள்லாம் மேலும் நீங்கள் யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி இதெல்லாம் எக்ஸாம் எழுதுறதுக்கு நிறைய பேர் இந்த இடத்துக்கு யாருமே போக மாட்டேங்கிறாங்க. ஆனால் கடல் கடந்து நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க. அருகாமையில் உள்ள நம்ம கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு பாருங்க, எங்கெங்கேருந்து வந்து தங்கி வந்து படிக்கிறாங்க மாணவர்கள். நீங்கள் இதெல்லாம் பயன்படுத்தணும். சனி ஞாயிறுலாம் நிறைய ஆக்டிவிட்டீஸு இதெல்லாம் நம்ம அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு பாருங்க, கோட்டூர்புரத்தில் இருக்குது. நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் படித்து நல்லா முன்னேறணும். குரூப் 1, குரூப் 2, அப்புறம் யூபிஎஸ்சி, அதெல்லாம் எக்ஸாம்லாம் பார்த்து, ப்ரிலிமினரி எக்ஸாம்லாம் பார்த்து அவங்களே நிறைய சிலபஸ்லாம் இருக்குது. அனைத்து இலவசம் தான். தமிழ்நாடு அரசு, நமது முதல்வர் அவர்கள் நல்ல அருகாமையில் தான் இருக்குது அண்ணா நூற்றாண்டு. ஒரு தடவை போய் அப்போ அதில் காலடி எடுத்து பாருங்க. எல்லா மாணவர்களும் இங்கே இருக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு தஞ்சாவூர், கடலூர் அங்கேருந்துலாம் வந்து நிறைய மாணவர்கள் அங்கே படிச்சுட்டு இருக்காங்க. அது வந்து யாருக்கும் கட்டணம் கிடையாது. ஒவ்வொரு மாணவர்களும் தங்கள் நீங்கள் அங்கே போய் காலடி வைத்து நல்லா படித்து நிறைய புக்ஸ் இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. அது இல்லாத உங்களுக்கு ஏதாவது கல்வி உதவி வேணாலும் நம்ம கிரீன் கவுன்சில் சொல்லியிருக்காங்க, rotary ப்ளூ இவங்கெல்லாம் நம்ம உறுதுணையாக இருப்பாங்க. மேலும் நாங்கள் அனைத்து இந்த வெற்றி பெற்ற மாணவர்கள், நாங்கள் வெற்றி பெறாத அனைத்து மாணவர்கள், இந்த ஊருக்கு மாணவர்கள் அவர்களையும் ஊக்குவிக்குமாறு எனது கோரிக்கையை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் வந்து துர்கா தேவி. நான் வந்து இப்போ சாஸ்திரி நகர் குற்றப்பிரிவுக்கு வந்து காவல் ஆய்வாளராக வந்திருக்கேன். இங்கே எல்லாருக்கும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது நான் வந்து 1 மந்த்து தான் ஆகுது. அதுக்குள்ளேயே இவர் கோபி சார் வந்து எங்களுக்கு நல்லா பழகிட்டாரு. அவருடைய இது அழைப்பு ஏற்று நான் வந்து கொஞ்சம் காலதாமதமாக வந்துட்டேன், மன்னிச்சிருங்க எல்லாருமே, கொஞ்சம் மீட்டிங்கில் இருந்தனால. ப்ளஸ் வந்து இந்த தலைப்பே வந்து கற்கை நன்று, அவருடைய எடுத்த தலைப்பே கற்கை நன்று. இதுவே ஒரு பெரிய கைத்தட்டணும். நான் வந்து ஒரு கிராமத்திலிருந்து வந்தேன். என்ன மாதிரி நான் ஃபர்ஸ்ட் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னையெல்லாம் வந்து இந்த மாதிரி ஊக்குவிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ரொம்ப நானாவே கேட்டு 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 இன்ட்ரெஸ்டா புவர் ஃபேமிலியிலேருந்து வந்தது தான் நான். இப்போ எல்லாருமே என்ன மதிக்கிறாங்க. அதுக்கு காரணம் ஒன்னே ஒன்று, படிப்பு. கற்கிறது மட்டும்தான் கான்செப்ட், அதுதான் நமக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு இவ்வளோ பேர் பாலமா இருக்கிறாங்க. அது இந்த இடத்துல வந்து நமக்கு நல்லா உங்களுக்கு சென்னையில வந்து சீக்கிரம் சீக்கிரம் எல்லாமே கிடைச்சிருது. அதை நீங்க நல்ல வாய்ப்பா பயன்படுத்திக்கணும், தவறா பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இது வந்து டீனேஜ் வயசு மெயின். மொபைல் போனை தவிருங்க, அதுல நல்ல விஷயத்தை மட்டுமே நீங்க எடுத்துக்கணும். ஓகேங்களா? கற்கை நன்று, கற்கை நன்று, பிச்சை புகிதும் கற்கை நன்று. பிச்சை எடுத்தல் இழிவு, ஆனா கற்பதற்காக நம்மளுடைய தாய் தந்தை ஒவ்வொருவருமே பிச்சை எடுக்கிறாங்க. அது மனசுல வச்சுக்கிட்டு நம்ம நல்லா படிக்கணும். ஓகேங்களா? இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.